வணக்கம் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு புது செடிகள் வந்துருக்குது. அதாவது ஏப்ரல் இருபது. இன்றைக்கி என்னென்ன செடி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதனோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாக்டிக் ஃப்ரூட்ஸ். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இது இருக்குது. அதாச்சும் புளிப்பு வகை இருக்குது, இனிப்பு வகை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இனிப்பு வகை. அதாவது வீடியோ ஸ்டா வீடியோ ஆரம்பிக்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா ரேட் கேட்குறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவில் சொல்ல முடியாது, எந்த நர்சரிக்காரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும். அதாச்சும் இன்றைக்கி வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு நூறு ரூபாய் அப்படின்னு இன்றைக்கி இருக்குன்னா நாம் வீடியோவிலையோ இல்லை கமெண்ட்லேயோ இந்த ரேட்டை கொடுத்துட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ, ஏன்னா இந்த வீடியோ இன்னையோட அழிஞ்சு போக போகிறது கிடையாது, இந்த வீடியோ ரொட்டேஷன்லேயே இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒருத்தர் பார்த்துட்டு சார் நூறுரூபா தான் சொல்லியிருக்கிறீங்கன்ட்டு அன்னைக்கு எங்ககிட்ட சண்டை போடக்கூடும். ஏன்னா அன்னைக்கு விலைவாசி கூடியிருக்கும், விலை ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அடுத்த மாதமே இது விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூறு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் அறுபது ரூபான்னு இந்த செடி விலை குறைஞ்சிருச்சுன்னா அப்போ என்ன கேட்பாங்கனாக்கா வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் நூறுரூபா சொல்கிறீங்க, உங்ககிட்ட விலை அதிகம் அப்படின்ட்டு எங்களை யாரும் கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வீடியோவில் விலை சொல்ல மாட்டோம். உங்களுக்கு விலை மற்ற விவரங்கள் வேணும்னா எங்களுடைய WhatsApp number nine seven eight nine eight nine triple eight nine, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது. வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் கொடுப்போம், அதை பற்றி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட் வந்திருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது இனிப்பு. அதாவது ஸ்டார் ஃப்ரூட்டில் புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது இல்லையா, இது இனிப்பு வகையை சேர்ந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா செண்பகம் ஹைப்ரிட் வந்திருக்கு. செண்பகம் நிறைய பேர் இதை வந்து ஒரு சம்பங்கி அப்படின்றாங்க. சம்பங்கி செடி, சம்பங்கி கொடி, சம்பங்கி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் செண்பகம் பாருங்களேன். இதில் பாருங்களேன் மொட்டுக்கள் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்கள். இது வந்து சாண்டல் கலர். செண்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு சாண்டல் ரெண்டு கலர் இருக்குது. நமக்கு வந்திருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். இதை பாருங்கள், பூ பாருங்கள். இது பூ முடிகிற டைமு, அதனால் கருகுனா மாதிரி இருக்குது. நல்ல வாசனை தரக்கூடியதுங்க, நல்ல கலர்ஃபுல்லானது. இது வந்து மர வகையை சேர்ந்தது. நல்ல நல்ல வாசனை, நல்ல வாசனை கொடுக்கும். Butter fruit, butter fruit avocado சொல்கிறாங்க இல்லைங்களா, பட்டர் ஃப்ரூட்டு. இதுவும் நம்ம கிளைமேட்டுக்கு வருது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்ந்து கிளந்து காய் கொடுத்துருது. சங்குப்பூ செடி என்னென்னா நம்மக்கிட்ட நார்மலாக வந்து சிங்கிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடுக்கு சங்குப்பூ தெரியுதுங்களா? ப்ளூ கலரில் எவ்வளோ அழகாக அடுக்காக இருக்குது பாருங்க, ரோஜா பூ மாதிரி இருக்குது பாருங்க. அடுக்கு சங்குப்பூ. இந்த ப்ளூ அடுக்கு சங்குப்பூ மட்டும் வரலங்க, பிங்க்கு சங்குப்பூவும் வந்திருக்கு நம்மக்கிட்ட. பாருங்க பிங்க்கு, இங்கே பாருங்க பிங்க் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பிங்க் கலர், பிங்க் கலர் சங்குப்பூவும் இருக்குது. இந்த செடிகளும் நம்மக்கிட்ட ஈஸியாக கிடைக்கும்.
நல்ல ரகம், நல்ல மருத்துவ குணம் கொண்டது சங்குப்பூ. பிங்க் இருக்குது நம்மக்கிட்ட, ஒயிட் இருக்குது, ப்ளூ க ப்ளூவில் வந்து ஒத்த இருக்குது, அதாச்சும் சிங்கிள் இருக்குது, அடுக்கம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெட் கொய்யா வந்துருக்குங்க. அதாவது ரெட் கொய்யா சொல்லுவாங்க, கருங்கொய்யா சொல்லுவாங்க, பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இதனோட பூ, இலை, காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கலரில், அதாச்சும் இந்த மாதிரி ஒரு மாதிரி மெரூன் கருஞ்சிவப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரெட் கொய்யா, பீட்ரூட் கொய்யா, கருங்கொய்யா அப்படிலாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா பலா, அதாச்சும் ஒட்டு ஒட்டு பலா, கூல் பலான்னு சொல்லுவாங்க. ஆந்திரா வெரைட்டி இது, சிஓஓஎல் கூல் பலா. இது பார்த்தீங்கன்னாக்கா நடவு பண்ணி மூணு வருஷம் கழிச்சு தான் காய்க்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட மரங்கள் லைஃப் நல்லா இருக்கும். மூணு வருஷம் கழிச்சு தான் காய்க்க ஆரம்பிக்கும் கூல் பலா. மா வெரைட்டியில் பங்கனப்பள்ளி மா வந்துருங்க. பங்கனப்பள்ளி மோஸ்ட்லி அதாவது நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்கக்கூடியதில் அதுவும் ஒரு வகை. அதாவது நல்லா காய்க்கக்கூடியதில் பங்கனப்பள்ளி ஒரு வகை. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு நிறைய காய்க்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரா, அதாவது இந்த ஒட்டு மாங்காய், கிளிமூக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து நிறைய காய்க்கக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக காய்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி, பழத்துக்காக பயன்படுத்துறது பங்கனப்பள்ளி. ஏன்னா கிருஷ்ண கமலம் பாருங்க, கிருஷ்ண கமலம் நிறைய பேர் பிரம்ம கமலம் கிருஷ்ண கமலம்லாம் போட்டு குழப்பிக்குவாங்க. கிருஷ்ண கமலத்துலேயே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மெரூன் மெரூன் கலர் வந்திருக்கு. இதில் ப்ளூ கலர் இருக்குது, லைட் பிங்க் இருக்குது, ஒயிட்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ ஆல்ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராகன் வந்துருக்குங்க. ட்ராகன் ஃப்ரூட்டு இந்த சம்மர்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ காய் எடுக்கக்கூடிய இது இது. ஆனால் இந்த செடியில் காய் எடுக்காது. நீங்கள் இப்போ வாங்கி வளர்த்தீங்கன்னா அடுத்த சம்மருக்கு பூ வச்சு காய் வைக்கும் ட்ராகன் ஃப்ரூட். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்திருக்கிறது red colour, red colour dragon fruit. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மா வந்துருக்கு. இமாம் பசந்த் இமாம் பசந்த் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரகங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்குற ரகம். காய்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும்லாம் காய்க்கக்கூடியது. அதுக்கு நம்ம கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கனாக்கா அந்த ஒரு கிலோ வரைக்கும்லாம் காய்க்குது. பங்கனப்பள்ளிக்கு அடுத்தது இது. அதாவது நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் பெங்களூரா நிறைய காய் காய்க்கும், பங்கனப்பள்ளி அடுத்துக்கு அதுக்கு அடுத்து இமாம் பசந்தில் அதுக்கு அடுத்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை பார்த்தீங்கன்னா இது ஏகப்பட்ட விலை. இது ஐநூறுரூபா அறநூறுபா கிலோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நல்ல தரமான சுவையான பழம் தரக்கூடியது இமாம் பசந்த். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல் வந்துருங்க. ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா அருமையாக காயோடு வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம கிளைமேட்டெல்லாம் காய்க்காதுன்றதெல்லாம் சும்மா நல்லா காய்க்கும். ஒயிட் நாவல் நம்ம பர்பிள், அதாவது ப்ளூ கலர் கரு நாவல்னு தான் சொல்லுவோம். ஆனால் அது கரு நீளம். அது அந்த கருப்பு நாவல் மாதிரி இதுவும் நல்லா காய்க்கக்கூடியது. அதில் என்னென்ன சத்து இருக்கோ அதெல்லாம் இதுலேயும் கிடைக்கக்கூடியது ஒயிட் நாவல். இது காயாக இருக்கும்போது பச்சையாக தான் இருக்கும். பழுத்துதுன்னா அப்படியே பியூர் ஒயிட், நல்ல வெள்ளை கலரில் காய்க்குங்க. நல்ல இனிப்பாகவும் இருக்கும். இந்த செடிகளும் நம்ம நர்சரியில் கிடைக்கும்.
இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அரளி, அதாச்சும் சிகப்பு செவ்வரளி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து டார்க் பிங்க், அதுதான் நிறைய பேர் ரெட்டு அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பூக்கள் இல்லை, நாங்களும் இதை அப்படியே இப்போ கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டோம். பூக்கள் வந்த பிறகு தான் ரெட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணி தான் கஸ்டமருக்கு கொடுப்போம். ரெட்டு அதாச்சும் சிகப்பு அரளி, செவ்வரளி, கஸ்தூரி பூன்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணிங்க. நித்திய கல்யாணி பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை பார்த்தீங்கன்னாக்கா கேன்சருக்கு பயன்படுத்துகிறாங்க, சுகருக்கு பயன்படுத்துகிறாங்க. இதை நிறைய பேர் இந்த சுடுகாட்டு பூ அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க. அப்படி இல்லைங்க, இது வந்து வறட்சி நில தாவரம். அதாவது இந்த பூ வந்து கொதிக்க வச்சு குடிக்கும்போது சுகர் குறையுது, கேன்சரை வந்து படிப்படியாக குணமாக்குது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது வறட்சி நில தாவரம். சும்மா நீங்கள் ஒரு செடி வச்சுட்டாலே அதனோட விதைகள் கொட்டி நிறைய செடிகள் உற்பத்தி ஆகிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாமரம் வந்துருக்குங்க. மஞ்சள் கனகாமரம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாமரம் பார்த்தீங்கன்னா இது மஞ்சள்லேயே இது ஒரு ரகம், அதாச்சும் லெமன் எல்லோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பியூர் மஞ்சள் அந்த மாதிரி. இது நீங்கள் நார்மலாக நம்ம நாட்டு மஞ்சள் கனகாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேடு வரும். இது வந்து பியூர் மஞ்சள் கனகாமரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சாமந்தி. சாமந்தி வந்துருக்குங்க. சாமந்தி நிறைய பேர் செவ்வந்தி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சாமந்தி கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு நாலு அஞ்சு கலரில் வந்திருக்கு. Dark yellow, light yellow, maroon colour, purple colour, white அந்த மாதிரி வந்துருக்குங்க. சாமந்தி தொட்டியில் தான் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் tree. கிறிஸ்மஸ் tree பார்த்தீங்கன்னா ஃபைன் ஃபைன் மரம் ஃபேமிலியை சேர்ந்தது. ஃபைன் மரம், அதே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பனி பிரதேசத்தெல்லாம் ஃபைன் மரம் வரும் இல்லைங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தது கிறிஸ்மஸ் tree. ஆர்கிட் ரோஸுங்க. ஆர்கிட் அது ரோஸில் இது ஒரு வகை, நிறைய வகை இருக்கு பார்த்தீங்களா. ஆர்கிட் அப்படியே வந்து சரம் சரமாக பூக்கும். இந்த சரம் சரமாக பூக்கக்கூடியது ஆர்கிட் rose. ஏன்னா பிளாக் ரோஸுங்க, அதாச்சும் கருப்பு ரோஜா சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் ரோஸு. அந்த பிளாக் rose பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி பூக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட வாப்பா, இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி பிங்க் மொட்டு மாதிரி வரும். பிங்க் மொட்டு அப்படியே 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 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டாக மாறும். ரெட்டாக மாறுறது பாருங்க, இந்த மாதிரி ரெட்டாக மாறும். ரெட்டாக மாறி மெரூனாக மாறுங்க. மெரூனாக மாறி தான் அதுக்கப்புறம் டார்க் மெரூனாக மாறும். இதை தான் நாம் வந்து பிளாக் ரோஸுன்றோம். நிறைய பேர் பிளாக் ரோஸ்ன்னா நல்லா மை இருட்டு மை கருப்பாக இருக்கும்லாம் இருக்காதுங்க. பிளாக்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பிங்கில் ஆரம்பித்து ரெட்டுக்கு வந்து டார்க் ரெட்டு போயிட்டு மெரூனில் வந்து டார்க் மெரூன் வரும். அதுதான் பிளாக் rose, கருப்பு ரோஜா. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஆம்லா, அதாச்சும் சிகப்பு நெல்லி. சிகப்பு நெல்லி நம்மக்கிட்ட பெருசாக வந்திருக்கு, சிறுசாகவும் வந்திருக்குங்க. பாருங்க, ரெட் ஆம்லா நம்ம நார்மல் நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி காய்க்கக்கூடியது பெரிய நெல்லி, பெருநெல்லி, அதில் சிகப்பாக காய்க்கக்கூடியது.
இது பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் மேங்கோ, தாய்லாந்து நாட்டு வெரைட்டி இது. ஆல் சீசன் ஆல் டைம்னுவாங்க, தாய்வான் பிங்க்கு சொல்லுவாங்க. பாருங்கள், காயை சின்ன செடியிலே வந்து பிஞ்சுகளும் பூக்களும் எடுத்துருக்கு பாருங்கள். All time mango. பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட்டுங்க. வாட்டர் ஆப்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் இது. அதாவது வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரியிலேருந்து பூ பூத்து காய்க்க ஆரம்பிக்கும். பிப்ரவரியிலேருந்து ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் காய்கள் காய்ச்சிட்டு இருக்கும். நல்ல காய் காய்க்கும். நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக நிறைய காய்க்குதுங்க. இது செடி சின்னதாக இருந்தாலும் இப்போ இந்த வருஷம் நடவு பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சு. இது பார்த்தீங்கன்னா அத்தி, அதாவது பிக்கு, அதாவது அத்தி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அத்தி, பூனே அத்தின்னு சொல்லுவாங்க. ஹைபிரிட் அத்தி, உயர் ரக வகையை சேர்ந்தது. நம்ம இந்த ஜூஸ் போட்டு குடிக்கிறோம் இல்லைங்களா, அத்தி ஜூஸு, அதாவது கடையில் இந்த பாக்ஸ் அட்டைப்பெட்டிலாம் விற்பாங்க, அந்த அத்திங்க அது ஆப்கானிஸ்தான் அத்தி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு அடியிலேருந்து வளர வளர காய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆப்கானிஸ்தான் அத்தி. இது பார்த்தீங்கன்னா பிகேஎம் சப்போட்டா, அதாவது இந்த பிகேஎம் முருங்கை, பிகேஎம் புளியன் அந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பிகேஎம் சப்போட்டா. இதுவும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பூக்கள் எடுத்து காய் காய்க்கக்கூடிய. இதை பாருங்கள், நமக்கு வந்து காயோட வந்திருக்கு செடிகள், காய் வந்திருக்கு, இந்த மாதிரி பிஞ்சுகள் விட்டுருக்குது, பூக்கள் எடுத்திருக்கு. பிகேஎம் சப்போட்டா, அதாச்சும் பிங்க் பலா, ரெட் ஜாக் இருக்கு இல்லைங்களா, சிகப்பு பலா, அந்த மாதிரி வந்து பிங்க் பலா. இது வந்து வியட்நாம் நாட்டை சேர்ந்தது தான். இது சீக்கிரமாக காய்க்கக்கூடியது, சீக்கிரமாக காய்க்கக்கூடியது பிங்க் ஜாக், அதாச்சும் பிங்க் பலா. இது பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்துருக்குங்க. பப்பாளி பார்த்தீங்கன்னா ரெட் லேடி, ரெட் லேடி பப்பாளி. நிறைய பேர் பப்பாளி வந்து உயரமாக நடணும்னுவாங்க. உயரமாக நடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு அரை அடி முக்கால் அடி நட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு மூணு அடி மூன்று அடியிலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி வந்து மூணு வருஷம் வரைக்கும் காய்ச்சிட்டு இருக்கும். நடவு பண்ண ஒரு ஆறு மாசத்துல காய்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருஷம் வரைக்கும் காய்ச்சிட்டு இருக்கும். அப்புறம் செடி முடிஞ்சிடும். ரெட் லேடி பப்பாளி. பன்னீர் செடின்னு சொல்லுவாங்க. அதாவது பன்னீருங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. பன்னீர் rose இருக்குது, பன்னீர் பழம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் இலை, பன்னீர் இலை செடின்னு சொல்லுவாங்க. இது நல்ல வாசனை தரக்கூடியது. இந்த இலையை சும்மா தொட்டு ஸ்மெல் பண்ணாலே நல்ல ஹெவியான வாசனை இருக்கும். பன்னீர் செடி. பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி. ரோஸ்மேரின்றது வந்து இது நிறைய பேருக்கு தெரியும், அதை நம்ம சொல்லணும்னு இல்லை. அயல்நாட்டிலலாம், அது வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கொத்தமல்லி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ரோஸ்மேரி வந்து நான்வெஜ் சமைக்கிறதுக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. நல்ல வாசனை தரக்கூடிய செடி இது ரோஸ்மேரி. இதில் வந்து நிறைய இந்த ஆயில் எடுக்கிறாங்க, வாசனை திரவியம் தயார் பண்ணுறாங்க. நம்ம சாப்பாட்டில் நீங்கள் சாதாரணமாக வந்து இந்த நான்வெஜ்ஜு இல்லை வெஜ்ஜு பிரியாணி, அதாச்சும் வெஜ்ஜு பிரியாணி நான்வெஜ் பிரியாணி செய்யும்போது கொத்தமல்லி மாதிரி கடைசியில் ஒரு நாலு இலையை கிள்ளி போட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மரு மருன்னு சொல்லுவாங்க. அதை நிறைய பேர் மறி கொழுந்துன்னுவாங்க. மறி கொழுந்து இப்படி வராது, அது ஊசி மாதிரி இலை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை chengalpattu கிளைமேட்டுக்கெல்லாம் மறி கொழுந்து வராது. ஆனால் மரு செடி வரும். இருந்தாலும் செமி ஷேடில் தான் வச்சு வளர்க்கணும். இதை நல்ல வாசனை தரக்கூடிய இலைகள் இது. இதை பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மாலையெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அதில் வச்சு கட்டுவாங்க. பெண்களுக்கு அந்த பூவில் வச்சு கட்டி தலையில் வைக்கும்போது இந்த தலைவலி தலைபாரெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மரு, மறி கொழுந்து இல்லை மரு. பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கிட்டு இருக்கிறது பன்னீர் rose. பன்னீர் பன்னீர் ரோஸில் நிறைய வகை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சென்ட்டு பன்னீர், பெங்களூர் பன்னீர், அந்த மாதிரி தோட்டம் போடுறதுக்காக நிறைய வந்துருச்சு. இதுதான் கிட்டத்தட்ட not rose மாதிரி இருக்கிற அந்த பன்னீர் இது. இதில் இந்த குல்கந்து, லேகியம் இதெல்லாம் செய்யலாம். நாட்டு பன்னீர், கிட்டத்தட்ட நாட்டு பன்னீர்னு சொல்லலாம். பன்னீர் rose பார்த்தீங்கன்னா seven days seven days rose. Seven days நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கேட்பாங்க. கலர்ஸ் வராது, ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட்டு, அதாவது லைட் சாண்டல் மாதிரி வரும், ஆஃப் ஒயிட்டு. அதுதான் செவன் டேஸ். இதை நீங்கள் கேர் எடுத்து வளர்த்தா நல்லா பெரிய மரமாக வளர்க்கலாம். ஆளை விட உயரமாக கிட்டத்தட்ட ஒரே டைமில் நானூறு ஐநூறு பூக்கள் பூக்கும். அந்த மாதிரி வளர்க்கலாம். ஆனால் கேர் எடுத்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பராமரித்தாக்கா பெருசாக வளர்க்கலாம். Seven days rose. அது பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் rose. பெங்களூர் ரோஸ்லேயே வந்து பெரிய பெரிய கவர். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த சின்ன கவருக்கும் இந்த பெரிய கவருக்கும் என்ன வித்தியாசம், ஏன் விலை அதிகமாக சொல்கிறாங்க? இந்த சின்ன கவரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கிளை தான் வரும். இது ஒரு கிலோ கவர் சொல்லுவாங்க, இது அஞ்சு கிலோ கவர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதில் ஒரு கிளை தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாலு கிளை அந்த மாதிரி திக்காகவும் இருக்கும் ஸ்டெம். அதனால தான் கொஞ்சம் ரேட் வித்தியாசப்படும். எப்பயுமே வந்து ஒரு செடி சின்ன கவர்லேருந்து பெரிய கவர் மாற்றும் போது நல்லா செழிப்பாக வரும். நிறைய மண் உரம்லாம் கிடைக்குது இல்லையா, அதனால் அந்த இது இது வந்து பெங்களூர் ரோஸில் பெரிய கவரு. அடுத்து சின்ன கவர் இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரோஸுங்க. பெங்களூர் ரோஸில் வந்து நிறைய கலர்ஸ், கிட்டத்தட்ட white, red, pink, orange, sandal colour, அந்த மாதிரி எல்லோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டர் கவர் சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஒரு லிட்டர் கவரில் என்னென்னா கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு கிளை ரெண்டு கிளை அந்த மாதிரி தான் வரும். பெரிய கவர்னால் நிறைய கிளைகள் வரும். பெங்களூர் rose இறக்கிட்டு இருக்கிறோம்.